நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல 3 கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் கடந்த 10 வருஷமாகவே உங்களுக்கு ஏழரை சனி தாக்கம், ஏகப்பட்ட பிரச்சனைகள்ங்க. பணத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்து வந்தது. இப்போ உங்கள் ராசிநாதனான குரு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு வர்றார். இது வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு. அதனால காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இதுங்கிற மாதிரி உங்களுக்கு பண வரவு நிறைய வழிகள்ல வரும். குறிப்பாக உங்களோட உழைப்பின் மூலியமாகவும் உங்கள் குடும்பத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுப்பீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த தனுசு ராசிக்காரங்க கட்டாயம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு இருக்குங்க. மனக்கவலை வந்து உங்களுக்கு நீங்க போகுது. உடன் பிறந்தவர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சியும் மன சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. படிப்புல நல்ல மதிப்பெண்கள் வாங்க போறீங்க. முன்னோர்களோட ஆசிர்வாதம், வயதானவர்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்க போகுது. அதன் மூலியமாக இந்த வருடம் மிகச்சிறந்த வருடமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஆன்மீக நாட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரிங்க, எங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு 2ஆம் இடத்துல பாக்குறனால கட்டாயம் பணவரவு இருக்குங்க. ப்ரமோஷன் மூலியமாக ஒரு பணவரவு. வாரா கடன், ரொம்ப நாளா ஒருத்தட்ட பணம் கொடுத்தேங்க, அவர்கிட்ட கொடுத்து 10 வருஷம் ஆச்சுங்க, 7 வருஷம் ஆச்சுங்க, திரும்ப அந்த பணமே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ், ஃபினான்ஷியல் கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு கட்டாயம் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். கடந்த 7.5 வருஷத்துல 7.5 சனி காலத்துல நிறைய dhanusu ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட கேஸ்ல மாட்டியிருப்பாங்க. அதுல உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல இந்த வருடம் உங்களுக்கு அந்த கேஸ் சாதகமா முடியுங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்குங்க. சரிங்க, எங்களுக்கு திருமணம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா dhanusu ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் திருமண பாக்கியம் நல்லா இருக்குங்க. எனக்கு 30 வயசு ஆயிடுச்சுங்க. நானும் கடந்த வந்து 7 வருஷமா 8 வருஷமா பொண்ணை பார்த்துட்டு இருக்கேன். 7.5 சனி காலத்துலேருந்தே பார்க்குறேங்க, எனக்கு அமையவே இல்லைங்க நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயம் குருவோட அருளால குடும்பத்தில் ஒரு சேர்க்கை அப்படிங்கிற மாதிரியான டைம் உங்களுக்கு இருக்கு. அதனால நிச்சயம் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலியமாக திடீர் அதிர்ஷ்டம். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இருக்கவங்களுக்கு வாழ்க்கை துணை மூலியமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதன் மூலியமாக பண வரவு கிடைக்க போகுதுங்க. ஏன் அது மட்டும் இல்லாம 7ஆம் அதிபதி வந்து புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது மனைவியின் மூலியமாக சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்க மனைவி பேர்ல, உங்க வாழ்க்கை துணை பேர்ல நீங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனா கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவம் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வேலை அப்படின்னா 6ஆம் இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா குரு இருக்காருங்க. உத்தியோகத்துல நல்ல நன்மை கிடைக்கும், புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க கூட வேலை செய்யற எதிர்பாலினத்திடம், குறிப்பாக பெண்களாக இருந்தால் பெண்களிடமும் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் அவங்க கிட்ட பேசிக்கணும். தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியது. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நீங்க விரும்பிய இடமாற்றம், சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கு இந்த வருடம். தொழில் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குருவோட பார்வை 5ஆம் பார்வை உங்களோட தொழில் ஸ்தானத்துல படுது. அங்க கேது இருக்கு, அந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்தாலும் குருவோட ஒரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குங்க. எவ்வளவு இடைஞ்சல்கள் தொழில இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தொழில ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கும் தொழிலுக்காக. ஆனா நீங்க நிறைய உழைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடமா உங்களுக்கு இருக்குங்க. ஆயுதம் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க கொஞ்சம் சேஃப்டி எல்லாம் சரியா இருக்கா, சேஃப்டி மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கவனமா இருங்க.
தினசரி விநாயகர் வழிபாடு பண்றது, குறிப்பாக ஒரு விநாயகர் சிலையோ இல்லை விநாயகர் படமோ தொழில் செய்யற இடத்துல, ஏன்னா தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கார், அந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், அதனால விநாயகரோட ஒரு படத்தையோ இல்லை உருவத்தையோ வச்சு தினமும் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணும்போது உங்க தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து நடக்குங்க. சொத்து, எங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணை பேர்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புங்க. டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது வில்லங்கங்கள் நீங்கும். தாய் தந்தை அவங்களோட வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தாய் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு எப்படி இருக்கும், இந்த தனுசு ராசிக்கார பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கை துணைக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க. இறை வழிபாடு நன்மை பயக்கும். கணவன் மனைவி ஒரு நாள்ல உட்காந்து 10 நிமிஷமாவது மனம் விட்டு பேசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மன சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்காங்க. குழந்தைகளால் நன்மை, பேர் புகழ் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க ஏற்கனவே வச்சிருந்த சேமிப்பு ஒரு சீட்டு போட்டிருந்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய யோகம், அந்த மாதிரியான யோகத்தை வந்து கொடுக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கிச்சன்ல வந்துட்டு நீங்க நிறைய சத்தான உணவுகளை எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எள்ளு துவரை தானம் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. முருகன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும், குறிப்பாக சதுர்த்தி வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கும். இது வரைக்கும் நாம பார்த்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.